இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டீ கேக் ஆர்டர் தான் இது வந்துட்டு. இது வந்துட்டு நம்ம ஸ்டாலுக்கு ஒரு ரெகுலர் கஸ்டமர் வந்துட்டு டெய்லியுமே வருவாங்க. ஸோ அவங்க வந்துட்டு ஒரு நாள் எனக்கு டீ கேக் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் செஞ்சிருந்தேன். இது வந்து சும்மா சாம்பிளுக்காக தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க பசங்களுக்கு கொடுத்துட்டு அவங்க டேஸ்ட் பண்ணிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னா நான் அடுத்து அவங்க ஆர்டர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் செஞ்சிருந்தேன் நான். டியூட்டி ஃப்ரூட் எல்லாமே நான் மேலே டாப்பிங்ஸாக மேலே போட்டு நான் செஞ்சிருந்தேன். ஸோ பார்க்கவும் நல்லா இருந்தது, சாப்பிடவே அவ்வளோ ஸ்பஞ்சியாக இருந்தது. ஸோ நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கும் brownies அண்ட் கேக்ஸ் எல்லாமே வேணும்னா நம்ம நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இது பாருங்கள், எவ்வளோ சூப்பர் ஸ்பஞ்சியாக இருக்குது. இதில் வந்துட்டு இந்த பேக்கில் வந்துட்டு நான் ஒரு 7 பீசஸ் போல் வச்சிருந்தேன். ஸோ இது வந்து நான் என்ன ரேட் கொடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் ஒரு 50 ருபீஸ் தான் கொடுத்தேன். ஸோ அவங்களுமே ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு இது பார்க்கும்போது. ஸோ ஒரு கலர்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த டியூட்டி ஃப்ரூட்டி போட்டு இந்த டீ கேக் செஞ்சது. ஸோ நம்ம இந்த மாதிரி ஒரு பேக்கிங் பண்ணி கொடுக்கும்போது வந்துட்டு ரொம்ப சேஃபாகவும் இருக்கும். அவங்க எடுத்துகிட்டு போகும்போது ஈஸியாகவும் கேரி பண்ணி எடுத்துகிட்டு போயிருக்கலாம். ஸோ ரொம்ப கொஞ்சம் ஹாட்டாக தான் இருந்துச்சு. ஸோ சும்மா வீடியோக்காக வந்துட்டு நான் மூடி வச்சிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆற விட்டுட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு சாஃப்டாக இவ்வளோ ஸ்பஞ்சியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ ஒரு சூப்பர் டேஸ்ட்டில் இருந்துச்சு. நம்ம பேக்கரியில் கூட இந்த அளவுக்கு கிடைக்குமா தெரியாது. ஸோ நம்ம வீட்டிலேயே ஹோம் மேடாக செஞ்சு நம்ம கஸ்டமர் கொடுக்கும்போது அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி வேணும்னா ப்ளீஸ் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா சாக்லேட் மாய்ஸ்ட் கேக் தான். இது அவ்வளோ ஒரு மாய்ஸ்ட் அண்ட் ரிச்சாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு வாட்டி கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு மேலே வந்துட்டு நான் கனாஷ்லாம் வந்துட்டு நான் ஸ்டாலுக்கு எடுத்துகிட்டு போய் தான் மேலே அவங்களுக்கு ஊற்றி தர மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் வந்துட்டு ஸ்டாலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க கேட்கும்போது வந்து சாக்லேட் எல்லாமே நான் வந்து மேலே போட்டு கொடுத்துருந்தேன். ஸோ அதுவுமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதை சாப்பிட்டுமே கஸ்டமர் வந்து எங்களை நல்ல ரிவ்யூ தான் ஷேர் பண்ணியிருந்தாங்க. சரி, ஓகே, பாய்.